Hello guys, நம்ம நெட்ஃபிளிக்ஸோட squid game three இந்த வெப் சீரிஸ்க்கான ரிவ்யூவோட இப்போ வந்திருக்கேன். ஸோ இந்த squid game three web series எப்படி இருக்கு, நல்லா இருக்கலன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் சினிமால இருந்து வர ரீசெண்டான அப்டேட்ஸை அதிரடியாக நம்ம சேனலை இறக்கிட்டு இருக்கோம். ஸோ சேனலை செக் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஸ்குவிட் கேம் சீசன் த்ரீ இந்த வெப் சீரிஸ் எப்படி வந்திருக்குன்னு பார்த்தா, இந்த ஸ்குவிட் கேம்க்கான ஃபர்ஸ்ட் சீசனை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அப்ப தாறுமாறா இறக்குனாங்க. அந்த சீரிஸ்க்கு வேர்ல்டு ஃபுல்லா ஒரு பயங்கரமான ஓப்பனிங் கிடைச்சது. செகண்ட் சீசனுக்கான அந்த எதிர்பார்ப்பு பயங்கரமா எகிரிச்சு. போன வருஷம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப இந்த சீசனுக்கான செகண்ட் பார்ட்டை இறக்குனாங்க. இந்த செகண்ட் சீசன் நினைச்ச அளவுக்கு போலனாலும் தேர்ட் சீசனுக்கான எதிர்பார்ப்பு அப்படியே இருந்துச்சு. சோ நேத்து இந்த ஸ்குவிட் கேம்க்கான தேர்ட் சீசனை தாறுமாறா நெட்ஃபிளிக்ஸ்ல இறக்கிருக்காங்க. சீசன் டூ எங்க முடியுதோ அங்கே தான் சீசன் த்ரீ ஆரம்பிக்குது. இந்த ஒரு சீசன்ல அறுபது பிளேயர் இருக்காங்க. இந்த அறுபது பிளேயருக்குமே வெறும் மூணு கேம் மட்டும் தான் வச்சிருக்காங்க. கடைசியில யார் ஜெயிச்சா நம்ம ஹீரோ வில்லனை போட்டு தள்ளினாரா இல்லையா, இதுதான் இந்த ஸ்குவிட் கேம் த்ரீக்கான ஃபுல் ஸ்டோரி. இந்த சீசன்ல மொத்தமா ஆறு எபிசோடு இருக்கு. எபிசோடு ஒன்னும் டூவும் டீசென்டா இருந்துச்சு. ஆனா மத்த எபிசோட்ஸ் எல்லாம் கொல மாசா தாறுமாறா செஞ்சு விட்டாங்க. பொதுவா நம்ம எல்லாம் ஒரு வெப் சீரிஸை எப்படி பார்ப்போம், பிரேக் விட்டு பிரேக் விட்டு ஒன்னொன்னா தான் பார்ப்போம். ஆனா இந்த ஸ்குவிட் கேம் த்ரீ உட்கார்ந்த இடத்த எந்திரிக்க விடல. அந்த அளவுக்கு எங்கேஜிங்கா வெறித்தனமா இருந்துச்சு. ஒரே டைம்ல உட்கார்ந்து பாக்குற அளவுக்கு தான் இந்த ஸ்குவிட் கேம் த்ரீ இருக்கு. ஒரு இடத்துல கூட என்னடா சீரிஸ் இது அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. சிக்ஸ்த் எபிசோடு மட்டும் ரொம்ப கண்கலங்க வச்சிருச்சு. இந்த சீரிஸ்க்கான டீசரை பாத்தீங்கன்னா கடைசியில ஒரு குழந்தை அழுகுற மாதிரி காமிப்பாங்க. அந்த குழந்தைய ஒரு லேடி பெத்தெடுக்கிறாங்க. அந்த குழந்தைய நம்ம ஹீரோ காப்பாத்துவாரு. எமோஷனலா பயங்கரமா கனெக்ட் ஆகும். வெப் சீரிஸ்ல அங்கங்க பேட் வேர்ட்ஸ் பயங்கரமா வரும். இது ஏ சர்டிபிகேட் வாங்கியிருக்கிற ஒரு சீரிஸ் தான். சோ அதனால தனியா மட்டும் பாருங்க. இதுல வர சின்ன சின்ன கேமை பார்த்தாலுமே நமக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். கடைசி வரையும் யார் தான் வருவான்னு கெஸ் பண்ணவே ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். இந்த தேர்ட் சீசன்ல வர கேம்ஸை பொறுத்தவரையும் ஃபர்ஸ்ட் ரெண்டு கேம் கொலமாசா சூப்பரா இருந்துச்சு. லாஸ்ட் கேம் மட்டும் ஓகேவா இருந்த மாதிரி ஃபீல் கொடுத்தது. ஓவராலா இந்த ஸ்குவிட் கேம் த்ரீ ஒரு கொல மாசான சர்வைவல் கலந்த த்ரில்லர் வெப் சீரிஸா இறக்கிருக்காங்க. ஒரு தரமான கொல மாசான வெப் சீரிஸ் தான் இந்த ஸ்குவிட் கேம் த்ரீ. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நாம ஸ்குவிட் கேமோட ஃபேன்ஸ் யாராச்சும் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரெட் கலர் ஆட்டையும் ப்ளூ கலர் ஆட்டையும் ஒரே கமெண்ட் பண்ணிருங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.